வணக்கம். மாமுனிவர் அகத்தியரோட ஞானம் இன்னைக்கு இருக்கிற நம்மளோட வேகமான வாழ்க்கைக்கு ஒரு அருமையான வழிகாட்டின்னு சொல்லலாம். நம்ம அன்றாட பிரச்சனைகளுக்கு நடுவுல மன அமைதியையும் தெளிவையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு அவரோட அருள்மொழிகள் மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த அற்புதமான பயணத்தை இப்ப நம்ம ஒன்னா சேர்ந்து தொடங்குவோம்.
நம்ம எல்லாருமே நம்ம மனசுக்குள்ள இந்த கேள்விய என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருப்போம் இல்லையா? வேலை, குடும்பம், சமூகம்னு ஒரே ஓட்டமா ஓடிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவுல உண்மையான மன அமைதிங்கிறது எங்க இருக்கு? எந்த கேள்விக்கு சித்தர்களுக்கெல்லாம் தலைவரான அகத்தியர் ஒரு ஆச்சரியமான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பதில காட்டுறார்.
ஆமாங்க, அந்த பதில தரப்போறவர் தான் அகத்திய மகரிஷி. பாருங்க, ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயங்கள் இன்னைக்கு நம்மளோட மாடர்ன் லைஃப் பிரச்சனைகளுக்கு கூட ஒரு தெளிவான தீர்வா இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
சரி, அப்போ அந்த அமைதியை நோக்கிய முதல் படி என்ன? அகத்தியர் என்ன சொல்றார்னா, அந்த அமைதி வெளியில எங்கேயோ இல்ல, அது நம்ம பார்வையில தான் இருக்கு. நாம இந்த உலகத்தை பாக்குற விதத்தை கொஞ்சம் மாத்துனாலே போதும், மத்ததெல்லாம் தானா மாற ஆரம்பிக்கும். அகத்தியர் ரொம்ப ஆணித்தரமா ஒரு விஷயத்த சொல்றாரு. மனுஷனோட எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் ஒன்னே ஒண்ணுதான். நம்மள படைச்ச அந்த இறைசக்தியை மறந்துட்டு மத்த உலக விஷயங்களுக்கு பின்னாடி ஓடுறது. இந்த ஒரு மறதி தான் நம்மள எல்லா விதமான குழப்பத்திலையும் தள்ளுது.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அது ரொம்ப ஆழமானது, ஆனா அதே சமயம் ரொம்ப எளிமையானது. நம்மள சுத்தி இருக்கிற ஒவ்வொரு உயிர்லையும் ஒவ்வொரு பொருள்லையும் அந்த இறைவனோட ஒரு அம்சத்தை பார்க்க ஆரம்பிக்கணும். இந்த ஒரு பார்வை மட்டும் நமக்கு வந்துட்டா போதும், நம்ம மனநிலையும் மாறும், இந்த உலகமும் நமக்கு வேற மாதிரி தெரிய ஆரம்பிக்கும்.
ஓகே, இப்போ நம்ம உள்மன பார்வைய மாத்தியாச்சு. அடுத்து என்ன? அதை எப்படி செயல்ல காட்டுறது? அகத்தியர் சொல்றாரு, அதுக்கு பேரு தான் கருணை. அன்புங்கிறது மனசுல இருந்தா மட்டும் பத்தாது, அது நம்ம செயல்கள்ல வெளிப்படணும்.
ஒரு பசுவுக்கோ நாய்க்கோ இல்ல மொட்டை மாடியில இருக்கிற பறவைகளுக்கோ நாம கொஞ்சம் சாப்பாடு வைக்கும்போது அது வெறும் உதவி கிடையாது. அகத்தியர் சொல்ற மாதிரி அது நம்ம ஆன்மாவுக்கே கிடைக்கிற அமைதி. இந்த சின்ன செயல் நம்ம மனசுல கருணையை வளர்த்து நம்மளோட டென்ஷனை குறைக்குது. பாருங்க, நாம குடுக்கறது வெறும் உணவு தான், ஆனா நமக்கு திரும்ப கிடைக்கிறது விலை மதிப்ப முடியாத மன அமைதி.
வாயில்லா ஜீவன்கள் மேல காட்டுற அதே கருணைய சக மனிதர்கள் மேலையும் காட்டணும்னு அகத்தியர் வழிகாட்டுறாரு. குறிப்பா ஏழைகளுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கும் உணவு கொடுக்கறதுங்கிறது ஒரு சாதாரண உதவி இல்ல, அது ஒரு புனிதமான கடமை. அது எல்லாத்த விட உயர்ந்த புண்ணியம்னு சொல்றாரு.
இந்த உன்னதமான செயலுக்கு பேரு தான் அன்னதானம். ஏன் இது தானங்கள்லயே ரொம்ப சிறந்ததா சொல்லப்படுதுன்னா, பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு நம்ம உணவு கொடுக்கும்போது அந்த நேரத்துல அவங்க உயிரையே காப்பாத்துறோம். இது நம்ம கர்ம வினைகளை சுத்தம் செஞ்சு வேற எதுலையுமே கிடைக்காத ஒரு மன நிறைவை நமக்கு கொடுக்கும்.
சரி, மத்த உயிர்களுக்கு சேவை செய்யறது மூலமா நம்ம மனச ஒருநிலைப்படுத்தினதுக்கு அப்புறம் அகத்தியர் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறார். அதுதான் வழிபாட்டோட வலிமைய உணர்றது.
அகத்தியரோட வழிகாட்டுதல் படி வழிபாடு எங்கிருந்து தொடங்குது தெரியுமா? நம்ம வேர்கள்ல இருந்து தான். முதல்ல நம்ம முன்னோர்களை நினைச்சு வழிபடணும். அடுத்து நம்ம குலதெய்வத்தை வணங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க தான் நம்மளோட பாதுகாப்பு கவசம் மாதிரி. இந்த கடமைகளெல்லாம் நாம முழு மனசோட செய்யும்போது அவங்களோட ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கும்.
நாம தனியா சாமி கும்பிடறதுக்கே இவ்ளோ சக்தி இருந்தா, பல பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே நோக்கத்துக்காக பிரார்த்தனை செஞ்சா அதோட சக்தி எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அகத்தியர் சொல்ற அந்த கூட்டு சக்தியை பத்தி இப்ப நாம பார்க்கலாம்.
ஒருத்தர் தனியா தவம், தியானம், யோகா செய்யறது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். அது அவங்களோட ஆன்மீக வளர்ச்சிக்கு நிச்சயமா உதவும். ஆனா அகத்தியர் சொல்றாரு, இது எல்லாத்த விட பல மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன தெரியுமா?
ஆமா, தனிப்பட்ட சாதனைகளை எல்லாம் விட பல பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே ஒரு நோக்கத்துக்காக பிரார்த்தனை செய்யும்போது அதோட சக்தி பல நூறு மடங்கு அதிகமாகுது. அங்க ஒரு பிரம்மாண்டமான ஆற்றல் உருவாகுது.
கூட்டு பிரார்த்தனைங்கிறது சக்தி வாய்ந்தது மட்டும் அல்ல, அது ஒரு மிக உயர்ந்த புண்ணியச் செயல். பல பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு நல்ல எண்ணத்தோட வேண்டிக்கிறப்போ அங்க ஒரு தெய்வீக அதிர்வு உருவாகுது. இது எப்படின்னா, பல மெழுகுவர்த்திகள் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய ஒளியை உருவாக்குற மாதிரி.
இந்த கூட்டு பிரார்த்தனையோட உச்சகட்ட பலன் என்னன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. அது நமக்காக மட்டும் இல்லைங்க. அகத்தியர் என்ன சொல்றார்னா, இந்த உலகமே பெரிய பெரிய பேரழிவுகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு காரணமே இந்த மாதிரி எங்கேயோ நடக்கிற கூட்டு பிரார்த்தனைகள் தானா. யோசிச்சு பாருங்க, அதோட சக்தி எவ்ளோ மகத்தானதுன்னு.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த அகத்தியரோட போதனைகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப சுலபமா பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டியா இப்ப பார்க்கலாம்.
அகத்தியர் காட்டுற பாதை ரொம்ப தெளிவானது, ரொம்ப எளிமையானது. மூணே விஷயம்தான். ஒன்னு, எல்லா உயிர்கள் மேலையும் அன்பை காட்டுங்க. ரெண்டு, நம்ம வேர்களான முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் பக்தியோட வணங்குங்க. மூணு, தனிப்பட்ட மற்றும் கூட்டு பிரார்த்தனையோட சக்திய முழுசா நம்பி செயல்படுங்க. இந்த மூணு ஒன்னா சேர்ந்தா நம்ம வாழ்க்கை நிச்சயம் ஒரு அர்த்தமுள்ளதா மாறும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். நீங்க செய்யற ஒரு சின்ன கருணை செயல், நீங்க சொல்ற ஒரு சின்ன பிரார்த்தனை, இது உங்களை மட்டும் இல்ல, இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே மாத்திர சக்தி கொண்டதுன்னு நீங்க உணர்ந்துட்டா உங்க ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அர்த்தமுள்ளதா இருக்கும். இத பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நன்றி.